தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 86, இறை திருவசனம் 5. என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா, உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா, உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. எமக்காக யாவற்றையும் செய்து எங்களது பாரங்கள், சுமைகள் அவை அனைத்தையும் சுகமாக மாற்றி உருமாற்றி உருத்தந்து வருகின்ற அன்பின் ஆண்டவரே, இரக்கமும் பரிவும் கொண்டவரே, நீடிய பொறுமையுடையவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எபினேசராய் என்றும் உயர்ந்தவராயிருந்து எல்ஷடாயாய் சர்வ வல்லவராயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை காண்கின்ற எம் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மன்னிப்பதில் வல்லர் நீரே, நன்றி ஆண்டவரே. சுகம் தருகின்ற உண்மையான மருத்துவர் நீரே, நன்றி ஆண்டவரே. உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டி உமது பரிவிரக்கத்தை எங்கள் மீது பொழிந்து காத்து வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, எங்கள் தாயும் தகப்பனுமாயிருப்பவரே, அதிசய தேவனாயிருந்து வந்தவரே, எங்களுக்கு வாழ்வை கொடுப்பவரே, வாழ்வாயிருப்பவரே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே என்று கூறி எங்கள் வாழ்வுக்கு வழியாக, ஒளியாக, வாழ்க்கை துணையாக இருந்து கொண்டிருப்பவரை நெஞ்சார வாழ்த்துகின்றோம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் இருள் என்று எதுவுமே இல்லை. ஏனெனில் நான் உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று கூறி எங்கள் வாழ்வை ஒளிமயமாய் மாற்றி வருகிறீர். ஆண்டவரே, இருள் என்று ஆதிக்கம் பல செலுத்தினாலும் அதனை உமது பேரன்பு என்ற அருட்பெரும் ஜோதியால் எம் வாழ்வை நீர் அபரிவிதமான பிரகாசம் நிறைந்த வாழ்வாக மாற்றி கொண்டு வருவதற்காக, உமது அன்பு பிரசன்னம் எம்மை புடை சூழ்ந்து பாதுகாப்பதற்காக, பராமரிப்பதற்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல மேய்ப்பனாயிருப்பவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். நண்பனாய் நம்பிக்கை உடையவனாயிருப்பவரே, நம்பிக்கையை தருபவரே, எம் கண்ணீரை துடைப்பவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இறைவா, இந்த நாளின் இறுதி வேளைக்கு எங்களை அழைத்து வந்து உமது பாதத்தில் அமர வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. கண்மணி போல் காத்த தெய்வமே, கழுகுகளில் போல் சுமந்த தெய்வமே, சிலுவையினால் மீட்ட தெய்வமே, சிறகுகளினால் மூடுபவரே, இந்த இரவு வேளையில் உமது அக்கினி சுடர் எங்களுக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் தந்துதவுமாறு உம்மிடம் தாழ்மையுடன் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்மிடம் அடைக்கலம் புகுந்த உம் பிள்ளைகளாகிய எங்களை ஒருபோதும் நீர் ஏமாற்றுவதில்லை. எங்களை திக்கற்ற பிள்ளைகளாக நீர் மாற்ற மாட்டீர். சமாதானத்தின் அரிசியாக, அமைதியின் தெய்வமாக இருந்து வழி நடத்துகின்ற இறைவா, இந்த இரவு நேரம் உமக்குரிய நேரம், உமது பாதுகாப்பு எங்களை ஆட்கொள்ளுகின்ற நேரம், உமது ராஜ்யம் எங்களை அரவணைக்கின்ற நேரம் என்பதை நாங்கள் உணர்கிறோம், விசுவசிக்கிறோம், நம்புகின்றோம். எங்கள் அனைவரையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் இணைத்து உம் பாதத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூதர்களால், புனிதர்களால் காத்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.